உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம முதல்ல எடுக்கும்போது, இந்த கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம நவம்பர் மாத பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். முதல்ல இந்த கோச்சார கிரகங்கள் கடக ராசியில குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரனும் அந்த கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறார். அடுத்து இந்த நவம்பர் மாதத்துல விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் பகவானும் அந்த விருச்சிக ராசியில, கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது 3ஆம் தேதி நவம்பர் மாதம் சுக்கிரன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய முதல் கிரகத்தின் பெயர்ச்சி. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் அந்த 17ஆம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல பெயர்ச்சியாகும் போது அந்த புதன் ஆகப்பட்டவர் 10ஆம் தேதி நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில வக்ரத்தன்மை பெற்று மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றார். அதாவது அந்த துலாம் ராசிக்கு அந்த 24ஆம் தேதி நவம்பர் மாதம் புதன் பகவான் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வக்ரம் அடைந்ததுனால அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மாற்றங்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியாக ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. அது போக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்களான அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். 12ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். 5 மாதங்களாக அந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருந்த சனி பகவான் 28ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்களினுடைய தன்மைகளும். இந்த மாதம் நவம்பர் மாதம் கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கடக ராசி என்பர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? கடக ராசி என்பர்கள் எல்லா ராசியிலையும் விட ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ராசி என்பர்கள். ஏன் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா ராசி என்பர்களுக்குமே ஒரு ராசி அதிபதி ஏதோ ஒரு இடத்துல பெயர்ச்சியாகி செட்டில் ஆகி உட்கார்ந்துட்டு இருப்பாரு அந்த கிரகங்கள். இப்போ மிதுன ராசி எடுத்துக்கிட்டோம்னா புதன் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் இருக்கும். இந்த கிரகங்கள்லாம் மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் டிரான்சிட் ஆகி போகும். அதனால ஒரு நிலையான ஒரு செயல்பாடு அப்படின்றது அந்த ராசி என்பர்களுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த கடகராசி என்பர்களுக்கு ராசி அதிபதியே சந்திரன். சந்திரன்றவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு 2 நாட்கள் இருந்து அதுக்கப்புறம் தான் செல்லக்கூடியவர். ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த ராசி என்பர்களுக்கு எப்போதுமே பாத்தீங்கன்னா மன மாற்றங்கள் அதிகப்படியாக இருந்துட்டு இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு விதமா பேசுவாங்க, இன்னொரு நாளைக்கு வேற விதமா பேசுவாங்க. அதே சமயத்துல ரொம்ப பாசத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், எங்க பாசம் இருக்கோ அந்த பக்கம் பார்த்து ரொம்ப தலையசைக்கக்கூடியவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள். யாரு இவர்களுக்காக ஒரு உண்மையா நடந்துக்கிறாங்களோ அவங்க இவங்க கிட்ட என்ன சொன்னாலும் சரி மறுக்காமல் செய்யக்கூடியவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல உங்களுடைய 2ஆம் இடத்துல கேது பகவான் ஆஸ் யூஷுவல் இருக்கிறார். அதனால ஃபேமிலினாலே பிரச்சனை தானே மேடம், அப்போ எங்களுக்கு பிரச்சனைகள் ஆஸ் யூஷுவல் எங்களோடய தொடர்ந்தே தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இப்போ கேது வந்ததுனாலதான் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவர்களுக்கு இந்த கேது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் தான் ஆகுது. ஆனாலும் இவர்களுக்கு எப்போ இருந்து இந்த ஃபேமிலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருடங்களாக இந்த கடகராசி என்பர்களுக்கு ஃபேமிலி சம்பந்தப்பட்ட, அதாவது குடும்ப உறவுகள் மீதான நம்பிக்கை போயிடுச்சு. எவ்வளவோ குடும்ப உறவுகள் மீது நம்பிக்கையோட இருந்து அவர்களுக்காக சில நல்ல நல்ல விஷயங்கள், அவங்களுக்காக நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த நபர்கள் கடகராசி என்பர்கள் கூட இப்போ பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சப்போர்ட் இல்லாம, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களை ஒரு தனியா விட்டுட்டு அவங்க உங்ககிட்ட இருந்து ஏமாற்றி எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஃபேமிலி சம்பந்தப்பட்ட சில ப்ராப்ளம்ஸை நீங்க ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ அதனுடைய பிரிவுல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரம், அதாவது அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்ற மாதிரியான சில முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த நவம்பர் மாதம் அது ரீதியான சில கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களினுடைய 12ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறார். இந்த 12ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கும்போது இந்த காலகட்டம் இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியான வெளிநாட்டு பயணங்களை முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய வேலையில இங்க உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருந்தாலும் இன்னும் ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக நீங்க வெளியிட மாற்றம் செய்யறதுக்கோ வெளிநாட்டுக்கு மாற்றம் செய்யறதுக்கோ உண்டான ஒரு அமைப்புகளை தொடங்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த நவம்பர் மாதத்துல இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது பெற்றோர்களினுடைய சம்மதம் கிடைக்காத இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த காதல் வாழ்க்கையிலிருந்தும் வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனநிலையையும் மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு ஏமாற்றங்கள் இருக்குமா, ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ராசி என்பர்களுக்கு இவர்களினுடைய பிடித்தமான ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த நவம்பர் மாதத்துல இந்த கடக ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு உச்சபட்ச வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா உங்களுடைய கடகராசி அன்பர்களினுடைய 6ஆம் வீட்டு அதிபதி அங்க 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த வேலையில ஒரு உச்சபட்ச வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிறீங்க, ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிறீங்க, வெளிநாட்டுக்காக நான் வேலை செய்யறேன், ஆனா எனக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம், ஒரு பொசிஷன் அப்படின்றது பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதத்துல அதற்குண்டான ஒரு மாற்றங்கள்லாம் வருவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. புதிய வேலை வாய்ப்புகளை தேடுபவர்களுக்கு, அதாவது இப்பதான் நான் வேலை தேடிட்டு இருக்கிறேன், ஒரு 2 மாசமா எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதானே தெரியல, ரொம்ப பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்காக தயார்படுத்திக் கொள்பவர்களுக்கு, அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்காக தேர்வுகள் எழுதி நீங்க உங்களை நீங்களே தயார்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம், அந்த தேர்வுகள்ல நல்ல ஒரு வெற்றி, இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா கடகராசி என்பர்களினுடைய 5ஆம் இடத்துல சூரியன் பயிற்சியாகி வர்றதுனால கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியான வளர்ச்சிகள் இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான வளர்ச்சிகள் ரீட்டைல் ஷாப்ல, அதாவது ஒரு பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய கடைநிலை வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிசினஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு லாபம் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த தொழில்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு புதிதாக ஒரு சொத்துக்களை ஏற்படுத்தி கொள்வதற்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். புதிய ஒரு சொத்துக்களை வாங்குவதற்கு உண்டான ஒரு முயற்சிகள் இந்த ரீட்டைல் ஷாப் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய உற்பத்தியில மிகப்பெரிய ஒரு தடைகள் ஏற்படும். ஏன்னா உங்களுடைய 9ஆம் இடத்துல அந்த சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அடுத்து 10ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா அவருடைய உங்களுடைய 5ஆம் வீட்டுல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த சில வாய்ப்புகள் வந்தாலும் அதை செய்ய முடியாத ஒரு மனநிலையில, ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு உற்பத்தி சார்ந்த தொழிலில் சின்ன ஒரு மந்த நிலை தொடங்குவதற்குண்டான ஒரு நேரம். அப்படியே அந்த மந்த நிலை இல்லாம இருந்தாலும் அந்த தொழிலாளர்கள்னால ஏதாவது சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் பெரிய அளவுக்கு முயற்சிகள் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.